ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஒருத்தன் என்னை கமெண்ட் போட்டிருக்கான், குண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு. நான் குண்டாக இருந்தால் இவனுக்கு எங்கே வலிக்குதுன்னு தெரியல. என் உடம்பு நான் குண்டாக இருக்கேன், ஒல்லியாக கூட இருக்கேன். இவன் வந்து எனக்கு கஞ்சி ஊற்றுறானான்னு தெரியல. ஏன் தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களோ. அவன் ஒல்லியாக இருக்கானா, அதனால நான் குண்டாக இருக்கேனா. நான் ஃபோட்டோஸை பார்த்தேன், அவன் ரொம்ப ஒல்லியாக இருக்கானா, நான் ரொம்ப குண்டாக இருக்கேனா. லூசு பையங்க, கமாண்டை பாரு. ஹலோ சிஸ்டர், ஹலோ அண்ணா, நேற்று வந்தீங்கல்ல, வாங்க அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? டீ காஃபியெல்லாம் குடித்தாச்சா? இந்நேரத்துக்கு யார் சாப்பிடுவா? சாப்பிட்டாச்சான்னு கேட்குறேன். இன்றைக்கி வீடியோஸ் போட்டேன், பார்த்தீங்களா அண்ணா? பார்த்து லைக் பண்ணுங்கண்ணா. திவா பாடுறா திவா, ஒருத்தன் கமாண்ட் போட்டிருக்கான், அவனை என்னன்னு கேளு. அவனை என்னன்னு கேளுறானா, குண்டா இருக்கேனா, லாரி மாதிரி இருக்கேன்னு சொல்கிறான்டா. அவனை இன்னைக்கு வந்தானா கிழிக்கணும்டா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிட்லண்ணா. நைட்டுக்கு தோசை ஊற்றணும்ண்ணா. காலைல வச்ச மொச்சக்காய் குழம்பு இருக்குது, மொச்சக்காய் குழம்பு தோசை ஊற்றணும்ண்ணா. பாடுறா திவா என்ன கமெண்ட் போட்டிருக்கான்னு. அவன் மட்டும் என் கையில் கிடச்சானா அவனை அவ்வளோதே. நான் குண்டாக இருந்தால் அவனுக்கு என்ன வந்துச்சு, வலிக்குதான்னு கேட்குறேன் அண்ணா. என் உடம்பு நான் குண்டாக இருக்கேன், ஒல்லியாக கூட இருக்கேன். இவன் வந்து எனக்கு கஞ்சி ஊற்றுறானான்னு கேட்குறேன் நான். சொல்லுங்கண்ணா, இவன் வந்து எனக்கு சாப்பாடு போடுறானா? என் உடம்பு நான் எப்படியோ இருக்கேன், கடவுள் என்ன கொடுத்துருக்காரோ அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம். நம்ம ஒன்றும் எக்ஸ்ட்ரா ஒன்றும் எதுவும் பண்ணலை.
அவன் ஒரு இத்து போன ரம்யா அக்கா இத்து போ. ஆமாண்டா லூசு பையன். இல்லை, இவன் வந்து எனக்கு கஞ்சி ஊத்துறானான்னு கேட்டேன். ம் கமாண்டை பாரு, எரிச்சலாக வருது. பார்த்தோன்னே எரிச்சல் ஆகிட்டேன்னா. உருவ கேலி பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்றாங்க. எப்போ பார்த்தாலும் உருவ கேலி தான் பண்ணுறாங்க. என்ன சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. மொச்சக்காய் குழம்பு இருக்குது அண்ணா, தோசை ஊற்றணும்ண்ணா. மொச்சக்காய் குழம்பு வச்சது இருக்குது, தோசை மட்டும் ஊற்றணும். எல்லாம் டியூஷன் போயிருக்காங்க பாப்பா அவங்களாம். ஒரு 8:30க்கு தான் வருவாங்க. வந்தோன்னே அப்படியே ஊற்றி கொடுக்கணும்ண்ணா. மாவு இருந்தால் வெளியே எடுத்து வச்சுருக்கேன். ஆ சரி, கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு வாடா, கூட்டிகிட்டு வா. மாவு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஊற்றணும். நீங்கள் நைட்டுக்கு என்னதுண்ணா? இப்போ வீடியோஸ் போட்டிருக்கேன், நான் பார்த்து லைக் பண்ணுங்கண்ணா. நான் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஆ டீ குடிச்சாச்சுண்ணா. இப்போ தான் டீ குடிச்சிட்டு எல்லாம் கிளம்புனாங்க.